நடிகர் நெப்போலியன் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது விஜய் அவர்களை பற்றி பேசியிருந்தார். முதல்ல சொல்லும்போது அவர் வந்து விஜய் அப்படின்னு பெயரை குறிப்பிடாமல் தான் இந்த விஷயத்தை சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா கடைசியில் ஒரு பேட்டியில் அவர் விஜய்னு சொல்லியே சொல்லிட்டார். அதாவது போக்கிரி படத்தில் நடந்த ஒரு சம்பவம் பற்றி அவர் பேசியிருந்தார். போக்கிரியில் நெப்போலியன் நடிச்சிட்டு இருக்கும்போது விஜய் அவர்களும் அவர் கூட நடிச்சிருக்கார் இல்லையா? அதனால் நெப்போலியன் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அமெரிக்காவிலேருந்து அவருக்கு தெரிஞ்ச நண்பர்கள் ஒரு சிலர் வந்து விஜய் கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவரும் வர சொல்லிட்டார். சரி வாங்க, நான் விஜய் கூட தானே நடிச்சிட்ருக்கேன், நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு சொல்லி இவர் வந்து விஜய்கிட்ட கேட்காமையே அவங்கள வர சொல்லிட்டார். அவங்களும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா விஜய் அவர்களுடைய கேரவனில் விஜய் இருக்கார். நெப்போலியன் வந்து அந்த நண்பர்களை கூட்டிகிட்டு விஜய் அவர்களுடைய கேரவனுக்கு போயிருக்காரு. அது லாக் ஆகிருக்கு. வெளியே ஒருத்தர் நின்றுட்டு இருந்திருக்காரு, பவுன்சர். அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி நெப்போலியன் வந்திருக்காரு, உங்களை பார்க்கணுன்னு சொன்னாருன்னு விஜய்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த பவுன்சர் வந்து இல்லை இல்லை, இப்போ யாரையும் பார்க்க முடியாது, அவர் யாரையும் உள்ளே விட வேண்டாம்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நெப்போலியன் வந்து இல்லைப்பா நான் வந்திருக்கேன்னு சொல்லு, அவருக்கு தெரியும், அவர் கூட தானே நடிச்சிட்ருக்கேன், அவர் கண்டிப்பாக பார்ப்பார், நீ போய் சொல்லு, சொல்லிவிட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அதை வந்து சொல்லு அப்படிங்கும்போது, இல்லை உள்ளெல்லாம் அலோவ் பண்ண முடியாது, அவர்கிட்ட கேட்கவும் முடியாது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு அங்கே ஒரு வாக்குவாதம் நடந்துகிட்டு இருந்திருக்கு. திடீர்னு அந்த கதவு வந்து திறந்துருக்கு, கேரவன் கதவு. விஜய் தான் திறந்திருக்காரு. உடனே நெப்போலியன் பார்த்துட்டு, ஓ விஜய் வந்துட்டார், இனி அந்த பவுன்சரை சத்தம் போடுவார், ஏன் அவரை அலோவ் பண்ணல அப்படின்னு அவரு நினச்சிருக்காரு மனசுக்குள்ளே. ஆனால் விஜய் அதற்கு எதிர்மாறாக ஒன்று சொல்லியிருக்காரு. கொஞ்சம் கூட மேனஸ் இல்லையா, இங்கே வந்து ஏன் கத்திட்டு இருக்கீங்க, முதல்ல அந்த சைடு போங்க, இங்கெல்லாம் வந்து கத்துற வேலை இருக்கக்கூடாது அப்படின்னு விஜய் வந்து பேசியிருக்காரு. இத்தனைக்கும் அவர் கூட நடிக்கிற நடிகர், அதுலேயும் மூத்த நடிகர் வேறு. அது வந்து நம்மளுக்கு தனியாக யாராவது இப்படி சொல்லிட்டாங்கன்னா கூட சரின்னு ஓரளவு ஜீரணிச்சிட்டு வந்துடலாம். தனியாக சொன்னாலே நமக்கு சங்கடமாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு 4 பேரை நண்பர்களை கூட்டிகிட்டு போயிருக்கோம். அவங்க முன்னாடி நம்மளை வந்து ஒருத்தர் இப்படி சொல்லும்போது நமக்கு அந்த இடத்துல எந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கும், அதுவே ரொம்ப சங்கடமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இப்படி தான் விஜய் சொல்லுவார் அப்படின்னு நெப்போலியன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவருக்கு வந்து பயங்கரமான ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சாம். உடனடியாக அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டார் போல். அதன் பிறகு விஜய் அவர்கள் படத்துலையும் சரி, அவர் படத்தை பார்க்குறதும் இல்லை, அவர் கூட பேசுகிறதும் இல்லை அப்படின்னு ரொம்பவே கோபமாக நெப்போலியன் வந்து பேசியிருந்தார். இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து விஜய் அவர்களை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ராதாரவி கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார். கூட நடிக்கிற நடிகர்களையே இந்த அளவுக்கு அவர் வந்து அரவணைக்காமல் போகிறாரு. அதாவது அவர் பார்க்குறது பார்க்காததெல்லாம் அவர் விருப்பம்தான், அது மாற்று கருத்து கிடையாது. இருந்தாலும் நம்ம எப்படி சொல்லணும், நம்ம பெரிய நடிகர் ஆயிட்டோம் அப்படின்னாலும் அதை வந்து தலைக்கு ஏற்றிக்காமல் இருக்கணும். ஒரு 4 பேர் முன்னாடி நம்மளை பார்த்து மேனஸ் இல்லையா, அது இல்லையா, அறிவு இல்லையா அப்படின்னு கேட்டால் நமக்கே எப்படி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி விஜய் அவர்கள் வந்து சில சம்பவங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவர் மக்களை பார்க்க வந்தால் மட்டும் எப்படி அவர் மக்கள்கிட்ட மட்டும் அவ்வளோ அரவணைப்பாக இருப்பார் அப்படின்னு நிறைய பேர் கேள்வியும் எழுப்பிட்டுருக்காங்க.